Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை ரோமர் 12ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாக இருங்கள். ஹல்லேலூயா. எப்படி இருக்கணுமா? எல்லா மனுஷரோட சமாதானமாக இருக்கும்படி அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தருடைய வார்த்தையை சொல்கிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாக இருங்கள். ஹல்லேலூயா. சமாதானமாக இருங்கள். இன்றைக்கு சமாதானமாக இருக்க முடியாததுக்கு அநேக காரியம் இருக்குது. நம்மளால் சமாதானமாக இருக்க முடியாத காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்குள்ள மாம்ச கனி இருக்கா, ஆவியின் கனி இருக்கா? உங்களை நீங்களும் ஆராய்ந்து பார்க்கும்படி இன்றைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேச விரும்புகிற காரியம் சமாதானம். ஆவின் கனிகள் ஒரு சிறந்த ஒரு கனி என்ன கனி? சமாதானம். இந்த கனியை வெளிப்படுத்தும்படி இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வந்திருக்கு. கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் என்ன சொல்றாரு? எல்லா மனுஷரோடும் சமாதானமா இருங்கள். என்ன எப்படி இருக்கணுமா? சமாதானமா இருக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. ஆவின் கனிகளிலே சிறந்த ஒரு கனி, எல்லா கனியும் சிறந்த கனி, அந்த சமாதானம் என்ற கனி நீர் எல்லாரோடும் வெளிப்படுத்தும்படி இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை பேசியிருக்குது. ஹல்லேலூயா. அன்றைக்கு அந்த கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஆவின் கனிகள் 9 கனிகள் வாசிக்கிறோம். ஆனால் அதுக்கு முன்பாக கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, மாம்சம் ஆவிக்கு விரோதமாகும், ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவர்களை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாக இருக்கிறது. ஆவினால் நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் நியாய பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கின்றன. மாம்சத்தின் கனிகள் வெளியரங்கமாக இருக்கின்றன, கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கின்றன. இந்த கிரியைகளை, இந்த கனிகளை நம்மளை ஆராய்ந்து பார்த்து அவைகளுக்கு இடம் கொடாதபடிக்கு, அவைகள் நம்மளை ஆளுக செய்யாதபடிக்கு நம்மளை காத்து கொள்ளும் என்று இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை நமக்கு நேராய் வந்திருக்கு. அன்பு தேவஜனமே, இன்றைக்கு இந்த இடத்துல சொல்லப்பட்ட காரியங்கள் பார்த்தீங்கன்னா அந்த 17 காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. விபச்சார, வேசித்தனம், அசுத்த, காம விகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சுனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியம், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலியவன. இப்படிப்பட்டவர்களை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று முன்னே நான் உங்களுக்கு சொன்னது போல இப்போதும் உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்படிப்பட்ட கிரியைகள், இப்படிப்பட்ட கனிகள் நம்மளை ஆளுக செய்கிறதா என்பதை நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். நம்ம கனி உடையவர்களா, ஆவிக்குரிய கனி உடையவர்களா இருக்கணும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அந்த கனிகளை வெளிப்படுத்தும்படி, யாவரோடுமே அந்த கனிகளை வெளிப்படுத்தும்படி இயேசு அவருடைய தெய்வீக சமாதானத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். யோவான் சுவிசேஷ புத்தகம் 14ஆம் அதிகாரம் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, இந்த உலகம் தரக்கூடாத சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுத்து போகிறேன். தேவன் அவருடைய சமாதானத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த சமாதானத்தை கர்த்தர் யாவரோடுமே சமாதானமாக இருக்கும்படி இன்றைக்கு நம்மளை பேசி கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட காரியங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பல்ல. எப்படிப்பட்ட காரியங்கள்? மாம்ச கனிகள், மாம்ச கிரியைகள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாதபடிக்கு நம்மளை தடை செய்து கொண்டிருக்கு. இப்படிப்பட்ட காரியங்கள் நம்மளை சிந்தையில் அறிந்து, எண்ணங்கள் அறிந்து, கிரியைகள் அறிந்து அவைகளை விட்டுவிடும்படி கர்த்தர் நம்மளோடு பேசி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ரூத்தை குறித்து வேதத்தில் பார்த்தீங்கன்னா மாமியார் மருமகளாக வாசிச்சு இருக்கிறாங்க. ஒரு அருமையான ஒரு குடும்பம், ஒரு அருமையான குடும்பம், மாமியார் மருமகளாக இருக்கிறாங்க. ஆனால் ரூத்து குணசாலின்னு சொல்லப்பட்டிருக்கு, குணசாலின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவங்களுக்குள்ள சிறந்த குணங்கள் இருந்தது. அவர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கு அவர்கள் குணசாலி. 3ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவர்கள் குணசாலி, நற்குணத்தை உன் முந்தின நற்குணத்தை பார்க்கல பிந்தின நற்குணம் உத்தமமாக இருந்தது. அவங்க குணசாலியாக இருந்தாங்க. இன்றைக்கு என்ன குணமுடையவர்களாக இருக்கிறோம்? என்ன குணங்களை நம்ம வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம்? ஹல்லேலூயா. கர்த்தர் இன்றைக்கு நம்மளோடு பேசிக்கிறார். முடிந்த அளவு சாத்தியமானால், முடிந்த அளவு எல்லா மக்களோடும், ஏழுமானால் உங்களால் முடிந்தவர்கள் எல்லா மனிதரோட சமாதானமாக இருக்கணும். அன்பு தெய்வஜனமே, நகோமியும் ரூத்தும் சமாதானமாக இருப்பாங்களா? அவங்களுக்குள்ள அவர்களை தாயை அவர்கள் பார்த்தாங்க, தாயாய் பார்த்தாங்க. ஒரு பால் முத்தம் செய்து அவர்கள் விட்டு போன போதும் அவர்கள் நகோமியை பற்றி பிடித்து கொண்டிருந்தாங்க. ரூத் நகோமியை பற்றி பிடித்து கொண்டாங்க, உறுதியாய் பற்றி பிடித்து கொண்டாங்க. தேவன் கொடுத்த ஒரு குடும்பம், தேவன் கொடுத்த ஒரு உறவு, தேவன் கொடுத்த ஒரு வாழ்வு, அதை உறுதியாய் பற்றி கொண்டிருந்ததுனால அவங்க முந்தின நற்குணத்தை காட்டிலும் பிந்தின நற்குணம் உத்தமமாக இருந்ததுங்க. இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும் கர்த்தர் ஒரு குடும்பத்தை கொடுத்திருக்கிறார், உறவுகளை கர்த்தர் கொடுத்திருக்கார், ஒரு வாழ்வை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். உறுதியாக இருக்கிறோமா? நம்ம குணங்களை வெளிப்படுத்துகிறதுக்கு நம்ம உறுதியாக இருக்கிறோமா? அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். வேதம் அதை தான் சொல்லப்பட்டிருக்கு, புத்திரர் எனப்பட. அப்போ சமாதானமாக இருக்க முடியாதபடிக்கு நம்மளை ஆளுகை செய்கிற காரியம் பார்த்தீங்கன்னா இந்த 16ஆம் வசனத்தில், ரோமர் 12ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தை உள்ளவர்களாக இருங்கள், மேட்டிமையானவைகளை சிந்தியாமல். என்ன சிந்தியாமல்? மேட்டிமையானவைகளை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள். உங்களே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள். உங்களே புத்திமான் என்று எண்ணாதிருங்கள். அவங்களுக்கு என்ன தெரியும்? அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க? அவங்களும் நானும் ஒன்றா? அவங்களும் நானும் சரியா? எல்லாவற்றுக்கும் ஞானத்தை கொடுத்தவர் கர்த்தருங்க, கிருபையை கொடுத்தவர் கர்த்தர்.
நம்ம போதகர் ஐயா அநேக முறை சொல்லும்போது 5 விரலும் ஒரே மாதிரி இருக்குதா? இல்லைங்க. ஒருவரையும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் பயன்படுத்துகிறவராக இருக்கிறாருங்க. ஒவ்வொருவரும் தேவனுடைய கரத்தில் உள்ளவர்களாக இருக்கணும். ஆனால் நமக்குள்ள நம்ம எப்படியாப்பட்ட எண்ணமுடையவர்களாக இருக்கணும்னு வேதம் சொல்லுது. உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள். நான் புத்திமான், நான் எனக்கு யாருன்னு தெரியுமா? ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து இந்த பிலிப்பியர் 3ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, 8ஆம் நாளில் விருத்தம் சேதனம் அடைந்தவன், இஸ்ரவேல் வம்சத்தான், பென்யமீன் கோத்திரத்தான், எபிரேயில் பிறந்த எபிரேயும், நியாய பிரமாணத்தின்படி பரிசேயன், பக்தி வைராக்கியத்தின்படி சபை துன்பப்படுத்தினவன், நியாய பிரமாணத்துக்குரிய நீதியின்படி குற்றம் சாட்டப்படாதவன் ஆகிலும் எனக்கு லாபமாக இருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டமென்று எண்ணினேன். அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டமென்று எண்ணிக்கொண்டுகிறேன். எவ்வளோ ஒரு கனமான காரியங்கள் அவர், கனமான காரியங்கள். கமாலியேல் பாதத்தில் இருந்தவருங்க, நியாயப்பிரமாணத்தை கற்றுக்கொண்டவர். அப்படியும் அது மேன்மை இல்லைங்க. இயேசு கிறிஸ்து அறிகிற அறிவின் மேன்மையை இவை எல்லாவற்றிலும் நஷ்டமென்று எண்ணினேன். அப்போ நான் அவரை நான் தான் புத்திமான், எனக்கு எல்லாம் தெரியும், நியாயப்பிரமாணம் எல்லாம் கற்று குடிச்சிருக்கிறேன், யார் என்கிட்ட ஒருத்தரும் எனக்கு முன்னாடி நிற்க முடியாது, யாரும் என்கிட்ட கொஸ்டின் கேட்க முடியாது, எனக்கு முன்பாக நிற்க யாரும் தகுதியானவர்கள் இல்லைன்னு அவர் நினைக்கலங்க. ஆனால் கிறிஸ்து இயேசு அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டமென்று எண்ணினார். யாவரோடும் சமாதானமாக இருக்கும்படி எண்ணினார். தேவனை பற்றி அவருடைய புத்திரரை வாழும்படி அவர் எண்ணினாருங்க. இன்றைக்கு யாவரோடும் சமாதானமாக இருக்கும்படி கர்த்தர் நம்மளோடு பேசுகிறாருங்க. அன்பு தேவஜனமே, அழகான ஒரு வசனம் இருக்கு. மார்க்கு சுவிசேஷ புத்தகத்துல 9ஆம் அதிகாரம் 50ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. உப்பு நல்லதுதான், உப்பு சாரமற்று போனால் அதற்கு எதினாலே சாரம் உண்டாக்குவீர்கள்? உங்களுக்குள்ளே உப்புடையவர்களா இருங்கள், ஒருவரோடு ஒருவர் சமாதானமா இருங்கள், சுவை உள்ளவர்களா இருங்கள், குணம் நிறைந்தவர்களா இருங்கள், அநேகருக்கு பயன்படுகிறவர்களா இருங்கள், அநேகருக்கு உதவியானவர்களா இருங்கள், உதவியானவர்களா இருங்கள். கர்த்தர் சொல்றாருங்க இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் ஒரு வார்த்தை, ஒருவரோடு ஒருவர் சமாதானமா இருங்கள். வேதம் சொல்லுது, உங்களால் ஆன மட்டும் சாத்தியமானால், முடிந்த அளவு ஏழுமானால் யாவரோடு சமாதானமா இருங்கள். ஆனா இயேசு சொல்றாரு, என்ன ஒருவரோடு சமாதானமா இருங்கள். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும்படி, அந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்கும்படி, அவர் வருகை மட்டும் அப்படி வாழும்படி தான் கர்த்தர் இன்றைக்கு நம்மளோடு பேசி கொண்டிருக்கிறார். அன்பு தேவஜனமே, நம்மளை புத்திமான்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோமா? மேன்மையானவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறோமா? பணம், பதவி, படிப்பு இவையெல்லாம் பரலோகம் கொண்டு போகாத அன்பு தேவஜனமே. இயேசு பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படி 12 வயசுல ஞானமுள்ளவராய் இருந்து செயல்பட்டார். ஆனால் தன் தாய் தகப்பனோட கரத்தின் கீழ் அவர் அடங்கியிருந்தார். வேதத்துல வாசிக்கிறோம், கீழ்ப்படிந்திருந்தார்.
கீழ்ப்படிந்திருந்தார். வேதத்துல வாசிக்கிறோம். இன்றைக்கு அவர் ஒரு நாளும் அவர் இப்படி எல்லாரோட சமாதானமா இருந்தார். ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்தார். சுகமுள்ளவர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை சொன்னார். சுகமற்றவர்களுக்கு அவர்களுக்கு சுகத்தை கொடுத்தார். கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி சுகத்தை கொடுத்தார். இன்றைக்கு ஒருவரோடு ஒருவர் சமாதானமா இருக்கும்படி கர்த்தர் நம்ம பேசுகிற எல்லா மனுஷரோடும் ஏற்ற தாழ்வு பார்க்கக்கூடாதுங்க. ஏற்ற தாழ்வு பார்க்கக்கூடாது. கர்த்தர் எல்லாரையும் நேசிக்கும்படி வந்தாருங்க. நேசிக்கும்படி வந்தார் கர்த்தர். உங்களால் ஆன மட்டும் சொல்லுங்க, உங்களால் ஆன மட்டும் சந்தோஷமா இருங்க. கசப்பு, பகை, வைராக்கி, கோபம் இதெல்லாவற்றையும் தூக்கி போடுங்க. அது உங்களுக்கு தகுதி இல்லை. என் ஆத்துமாவே உனக்கு தகுதி இல்லை. Esther உனக்கு தகுதி இல்லை. உனக்கு தகுதியானது எது? ஆவின் கனி அல்லவோ அன்பு, சமாதானம், சந்தோஷம், இச்சை அடக்கு, விசுவாசம், நம்பிக்கை, இதெல்லாம் உனக்கு தகுதியானது. தகுதி இல்லாததை நம்ம தூக்கி எறிஞ்சிட்டு தகுதியானது என்னதுங்க? யாவரோடும் சமாதானமா இருக்கும்படி கர்த்தர் பேசுகிறார். ஹல்லேலூயா. தேவனுடைய ராஜ்யத்தை நீங்களும் நானும் சுதந்திரிக்க வேண்டுமானால் யாவரோடு சமாதானமா இருக்கணும். ஆவின் கனி உள்ளவர்களா இருக்கணும். தேவனுடைய புத்திரர் எனப்படும் சமாதானம் பண்ணுகிறவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். தேவனுடைய ராஜ்யம் அவர்களுடையது. உங்களை நீங்களும் ஆராய்ந்து பார்க்கும்படி கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அன்பு தேவனே, ஒருவரை இந்த மனுஷரை ஒருவரையும் அற்பமா எண்ணாதிருங்கள். கர்த்தர் உங்ககிட்ட கொடுத்திருக்கிற நபர்களை, உறவுகளை யாரையும் அற்பமா எண்ணாதீங்க, எண்ணாதீங்க. ஆயிரம் கஷ்டத்தின் மத்தியில தான் நம்ம வாழ்கிறோம். இன்றைக்கு அவங்க உங்களுக்கு தேவையில்லாம இருக்கலாம். ஆனா கர்த்தருக்கு தெரியுங்க அவரை ஏன் அவங்க இருக்கிறாங்கன்னுட்டு. நம்ம பார்வையில் நீ இருக்கிறதே வேஸ்ட்டுன்னு சொல்லலாங்க. இல்லைங்க, கர்த்தருக்கு முன்பாக அப்படியாப்பட்ட வார்த்தை நம்ம வாயிலிருந்து வரக்கூட கூடாதுங்க. அன்பு தேவஜனமே, யாவரோடு சமாதானமாக இருங்க. கோபம், கசப்பு, வைராக்கியம், எல்லா பிசாசின் கிரியைகள் எல்லாவற்றையும் தூக்கி எறிஞ்சு விட்டு, ஆண்டவரே நான் செய்த எல்லா பாவங்கள், மீறுதல் எல்லாவற்றையும் என்னை மன்னிங்க ஆண்டவரே. தேவனுடைய ராஜ்யத்தை நான் சுதந்திரிக்கும்படி, தேவனுடைய புத்திரர் சமாதானம் பண்ணுகிறவர்கள் தேவனுடைய புத்திரர் ஆண்டவரே, நான் உம்முடைய புத்திரர், அந்த ராஜ்யத்தை நான் சுதந்திரிக்கும்படி, ஆவின் கனி உள்ளவர்களாய் சமாதானமாய் யாவரிடமே சமாதானமாய் இருக்கும்படி எங்களை அழைத்திருக்கிறீங்க. ஒருவரோடு ஒருவர் சமாதானமாக இருக்கும்படி என்னை அழைத்திருக்கிறீங்க ஆண்டவரே. உப்பு சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும் ஆண்டவரே? சுவை உள்ளவர்களாய், பரலோக ராஜ்யத்துக்கு சுவை உள்ளவர்களாய், கனி உள்ளவர்களாய், வெளிச்சம் உள்ளவர்களாய் நீர் எங்களை வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. அதற்காகவே நான் தெரிந்து கொள்ளப்பட்டவன், அதற்காகவே ஆண்டவரே அழைக்கப்பட்டவன், அதற்காகவே தேவ கிருபையை பெற்றவன் என்று கர்த்தர் சமூகத்தில் நம்ம முழுமையாக தாழ்த்துவோமானால் உயர்த்துகிற தேவன் வல்லவராக இருக்க. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. இப்படி கிருபை உள்ள வார்த்தைகளை எங்களை ஆளுக செய்யட்டும் ஐயா. நம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நன்றிகளை செலுத்துகிறோம்ப்பா. உப்புள்ளவர்களாய் வைத்திருக்கிறீங்களா ஆண்டவரே.
யாவரோட சமாதானமாக இருக்கும்படி உப்பு உள்ளவர்களாக வைத்திருக்கிறீங்களா ஆண்டவரே. அது சாரமற்று போனால் வெளியில கொட்டப்படுவதற்கன்றி வேறு ஒன்றுக்கு பிரயோஜனப்படாத ஆண்டவரே. இன்றைக்கு அப்பா என் தேவனுடைய கரத்தில் இருக்குமானால் ஆண்டவரே, நாங்கள் சுவை உள்ள வாழ்க்கை ஆண்டவரே, பிரயோஜனமுள்ள வாழ்க்கை, என் கர்த்தரால் பயன்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கை, பயன்படுகிற ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ்வோமே அப்பா. அந்த கனமுள்ள தேவனுடைய கரத்தில் நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம்ப்பா. ஒருவரோடு ஒருவர் சமாதானமாக இருக்கும்படி எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களால் ஆன மட்டும் அல்லப்பா, என் தேவ கிருபை ஆண்டவரே எங்களை இதுவரைக்கும் நடத்துனது ஆவியின் கனி என்னை வெளிப்படுத்துகிறவளா இருக்கும்படி அப்பா. மாம்ச கனிகள் ஆண்டவரே, ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. வெறுத்து ஆவின் கனி உள்ளவர்களாய் ஆண்டவரே தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறவர்களாய் ஒருவரோடு ஒருவர் சமாதானம் உள்ளவர்களாய் இருக்கும்படி எங்களை நீர் அழைத்திருக்கிறீர். அதற்காக நன்றிகளை செலுத்துகிறேன்ப்பா. நல்ல தகப்பனே, உம்முடைய வார்த்தைகளை எங்களை ஆற்றி தேற்றி எங்கள் கண்களை திறக்கட்டும் அப்பா. உம்மை ஸ்தோத்தரிக்கிற ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா, நன்றிகளை செலுத்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா லார்ட், உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா, நன்றிகளை செலுத்துகிறோம்ப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காய் நன்றி ஐயா, நன்றி அப்பா. ஆண்டவரே, அவங்களோட உத்தம குணத்தை காட்டிலும் ஆண்டவரே பிந்தின குணம் உத்தமமாக இருந்தது ஆண்டவரே. தேவனுடைய திட்டம்ப்பா, தேவனுடைய குடும்பம்ப்பா, தேவனுடைய உறவுகள்ப்பா, தேவனுடைய வாழ்க்கையை ஆண்டவரை விடாமல் உறுதியாய் பற்றி கொண்டு அந்த ரூத்துக்குள்ள இருந்த அந்த உத்தம குணம் ஆண்டவரே, சமாதானமாய் சந்தோஷமாய் வாழும்படி இருந்த அந்த உத்தம குணம் இன்றைக்கு எல்லாருக்குள்ள வரட்டும்ப்பா. கர்த்தர் ஜெபம் கேட்டிருக்கீங்களோ, அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. அன்பு தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் அநேகரை காயப்படுத்துகிற காயங்களை ஆற்றுகிற தேவன் உங்களோடு உண்டு. மனம் திறந்து அப்பா எங்களை மன்னிங்கன்னு கேளுங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் கொடுத்த எல்லா உறவுகளும் கர்த்தர் கொடுத்த உறவுகள், நீங்களும் நானும் தெரிந்து கொண்ட உறவுகள், உங்களால் என்னையும் புதிதாய் உருவாக்கப்பட்ட உறவுகள் இல்லை. இந்த பூமியில் இருக்கிற யாவரும் கர்த்தரால் உண்டாக்கப்பட்டவர்கள். அப்படிப்பட்ட உறவை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். தேவனுக்கு விரோதமாய் ஒரு வார்த்தையும் பேசாதபடிக்கு பேசுகிற வார்த்தையில ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்னு கர்த்தர் இன்றைக்கு நம்மளோடு பேசி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்களாய், கிறிஸ்துவின் குணாதிசயத்தை வெளிப்படுத்துகிறவர்களாய் நான் இருக்கும்படி நான் அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. மோசே குறித்து சாட்சி சொல்ல போனால் பூமி எங்கிலும் உள்ள சாந்த குணமுள்ளவன் கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களையும் குறித்து என்னையும் குறித்து சாட்சி கொடுப்பார்னால் என்ன கொடுப்பார்? நம்மளை ஆராய்ச்சி பார்க்கும்படி கர்த்தர் இன்ற நாள் நம்மளோடு பேசுகிறார். God bless you. Have a blessed day.